இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சிவப்பரிசி பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கப் சிவப்பரிசி மாவு, இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. வர வரன்னு மாவு இல்லாத அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பதமாக இந்த அளவுக்கு பிசைஞ்சு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு 1/2 கப் தேங்காயை வாசம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது கூட 1/4 கப் நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது நல்லா மெல்ட் ஆகி வர்றப்போ 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துடலாம். சர்க்கரை நல்லா உருகி மறுபடியும் திக்காகிற அளவுக்கு குக் பண்ணணும். இந்த அளவுக்கு ஆனோடனே ஸ்டவ்லேருந்து இறக்கிடுங்க. மாவை நல்லா சாஃப்டாக ஆகிற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுலேருந்து கொஞ்சம் மட்டும் எடுத்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டிட்டு உள்ளே கொஞ்சம் பூரணம் வச்சு ஒரு பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. 2 மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி வடித்து வச்சுருக்கேன். இதில் இந்த பால் இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கொழுக்கட்டை அச்சில் கூட பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் எண்ணெய் தடவின ஸ்டீமர் பிளேட்டில் வச்சு 10லேருந்து 12 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்தோம்னாலே போதும். நம்மளோட சிவப்பரிசி கொழுக்கட்டை டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு.